அடிக்கடி இப்போ எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, வன்முறை ஏன் இவ்வளோ அதிகமாகுது? நம்ம நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு டிவி போட்டு பார்த்தாலோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கூட எங்கேயோ ஒரு சின்ன பிரச்சனை கூட கத்தியால் குத்திட்டாங்க, கொன்னுட்டாங்க, அல்லது அடிபட்டு போச்சு, இப்படி அடிச்சுட்டாங்க, இல்லை காரையே ஏற்றி கொன்னுட்டாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்க. அந்த வன்முறைங்கிறது ரொம்ப அதிகமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளோ அதிகமாகுது அப்படின்ற கேள்வி வரும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அகெயின் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நமக்கு கிடைக்கிற இன்புட்ஸ் தான் நமது மனதை வந்து தயார்படுத்தும் எதுக்குமே. அப்போ அந்த மனசுக்கு வந்து இன்புட்ஸ் இன்னைக்கு என்ன கிடைக்குது? ஒரு டிவி போட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்னென்ன குற்றங்கள் நடந்ததுங்கிறது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது நியூஸ், அதை சொல்கிறாங்க. ஒரே விஷயத்த திரும்ப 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 டீட்டெயில்ஸ் அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். யார் எப்படி கொன்னாங்க, யாரை எப்படி அடித்தாங்க, யார் எப்படி திருடுனாங்க, எங்கே எப்படி ஆக்சிடென்ட் நடந்தது, இது மறுபடியும் மறுபடியும் பார்க்க. பேப்பர் படிச்சிங்கனாலும் அதுதான். ஏன்னா அதுதான் நியூஸாக அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு போடுறாங்க. அதே மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. நிதானமாக பேசுகிறாங்கங்கிறது சில பேர் தான், நிறைய பேர் நிதானம் இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து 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 அது உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே போகும்போது அந்த வன்முறைங்கிறது நமக்கு ரொம்ப பழகி போகுது. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் நம்ம ஒரு நம்மலாம் இப்போ என்ன ஒத்தவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசுல இருக்கிறவங்க அவங்களுடைய இளம் வயது பருவத்தில் பார்த்தீங்கன்னா வன்முறை நம்ம பார்த்தது இல்லை அவ்வளோவா. சோஷியல் மீடியா கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுதான் பெரிய பிரச்சனை. அண்ட் நேரடியாக வன்முறை வன்முறை பார்க்குறதோ இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறதோ ஒரு கொலை, இதெல்லாம் சந்தர்ப்பங்களே கிடையாது. எங்கேயாவது ஒன்று கேள்விப்பட்டாலே அப்படியே பயமாக இருக்கும், ஐயோ இப்படி ஆயிடுச்சாமே அப்படின்னு நினைப்போம். ரத்தத்தை பார்த்தா மயக்கமே வரும் சில பேருக்கு. இன்னைக்கு யாருக்கு மயக்கம் வருது? இன்னைக்கு சினிமால அவ்வளோ வன்முறையை நம்ம பார்க்குறோம். பார்க்க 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 நம்ம மனம் பழகி போகுது, ஃபெமிலியர் ஆயிடுது. அப்போ நேராக நம்ம ஒரு வன்முறையை பார்த்தாலும் நமக்கு வந்து பெருசாக பாதிக்காது, ரத்தத்தை பார்த்தாலும் ஒன்றாகாது. அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது ஒரு மனிதனுக்கு இவ்வளோ இன்புட்ஸ் உள்ள போகும்போது அவனும் ஒரு வன்முறையான ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு தயக்கம் இருக்காது. அதுதான் பிரச்சனை. நிறைய அந்த இன்புட்ஸ் உள்ள போக போக மனம் வந்து அதை உள்வாங்கி கொண்டு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வன்முறைங்கிறதுல ஏதோ ஒரு விதத்துல ஒருத்தர் அடிக்கிறதா இருக்கலாம், சத்தம் போடுறதா இருக்கலாம், எது வேணாலும் ஒரு ஆக்சிடென்ட்டை உருவாக்குறதா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யும் போது ஒரு தயக்கமே இல்லாமல் செய்ய முடியுதுன்னா அவ்வளோ இன்புட்ஸ் உள்ள போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு மனிதனுடைய செயல்கள், அவருடைய மனம் செயல்படும் விதம், இதெல்லாம் எப்படி அமையும்னா அவருக்கு என்ன தகவல்கள் உள்ள போகுதோ அதன்படி தான். அதனால அதை நம்ம எப்படி சரி பண்றதுங்கிறது தான் பார்க்கணும்.